வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நம் பழைய கர்ம வினைகள், அதாவது முன்வினையால் வரக்கூடிய துன்பங்களை தடுக்க நாம் என்ன செய்யணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பழைய கர்மா என்றால் இரண்டு இருக்கிறது. பிறக்கும் போதே கொண்டு வந்த சஞ்சீத கர்மா, பல வினை. பிறந்ததிலிருந்து நான் செய்த செயல்களினால் ஏற்பட்ட கர்மா, இது இரண்டாவது தன் வினை, பிராரப்த கர்மா. இந்த இரண்டின் கூட்டே முன்வினை, பழைய கர்மா என எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே செய்த தவறினால் அல்லது முன்னோர்கள் செய்த தவறினால் பாவ பதிவுகள் கர்மாவில் இருக்கும்போது இப்பொழுது எனக்கு அது துன்பத்தை, அதாவது நோய்களாக அல்லது வாழ்க்கை சிக்கல்களாக கொடுத்து கொண்டே இருக்கும். இதை தடுப்பது எப்படி? மகரிஷி அவர்கள் எப்போதும் விழிப்போடும் சிந்தனையோடும் ஆற்றும் செயல்களினால் முன் வினையின் தீமைகள், துன்பங்கள் தடுக்கப்படும் என கூறியிருப்பார்கள். தவறான செயலை எப்பொழுது செய்தோமோ அப்பொழுதே அதன் விளைவு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இதுவரை இருக்கிற முன் வினையின் பலன்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதே, அதைத்தான் விதி என்கிறோம். விதியை மதியால் வென்று முன் வினையின் தீய பலன்களை தடுக்க மகரிஷி அவர்கள் இரண்டு விஷயங்களை கூறியிருக்கிறார்கள். ஒன்று விழிப்போடு, இரண்டாவது சிந்தனையோடு செயல்களை செய்ய வேண்டும். என்ன அர்த்தம்? நண்பர் சுப்பு திருமணமான 2 வருடத்தில் இருந்து கணவன் மனைவி இருவருக்குள் அடிக்கடி சண்டை. சண்டை போட போட விவாகரத்திற்கு தேவையான விரிசல் கூடிக்கொண்டே இருக்கும். இன்னும் 3 வருடம் கூட தாக்கு பிடிக்காமல் விவாகரத்து செய்து விடுவார்கள். இது விதியின் போக்கு. இதை தடுக்க சிந்தனையோடு செயல்களை விழிப்போடு செய்ய வேண்டும். இதில் முதல் ஸ்டெப்பு சிந்தனையோடு செய்ய வேண்டும். அப்படி என்றால் என்ன? 2 விஷயம் இருக்கு. முதல்ல, ஏன் கணவன் மனைவிக்குள் சண்டை வருகிறது? வாழ்க்கை துணை என்பவர் யார்? என் கர்ம வினைகளுக்கு ஏற்ப இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர்கள் என் இஷ்டப்படி நடக்க மாட்டார்கள். கடவுள் இஷ்டப்படி, என் கர்ம வினைப்படி நடக்கிறார்கள். அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லை என்ற உண்மையை நம் சிந்தனையில் மறவாது வைத்திருக்க வேண்டும். இது முதல் சிந்தனை. இரண்டாவது சிந்தனை, இப்படி கருத்து வேறுபாடு உடைய மனைவியோடு வாழ வாழ முன்வினைகள், பழைய பதிவுகள் விரைவில் கழிந்து எதிர்காலத்தில் ஆனந்தமான வாழ்க்கை வந்துவிடும். இது இரண்டாவது சிந்தனை. ஆனால் இது நடக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. அதாவது முன்வினை காரணமாக வாழ்க்கை துணை சண்டை போடுகிறார்கள். இப்பொழுது புதிதாக நான் தவறு செய்து பாவம் செய்துவிட்டால் எப்படி பாவ பதிவுகள் கழியும்? கர்மா கூட ஆரம்பித்து விடுகிறதே. ஆகவே மகரிஷி அவர்கள் விழிப்போடு செயல்களை செய்ய வேண்டும் என கூறியிருப்பார்கள். அதாவது விழிப்போடு என்றால் வாழ்க்கை துணை எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் புதிதாக அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து பாவத்தை கூட்டிக் கொள்ளாத அளவிலே செயல்களை செய்ய வேண்டும். இப்படி இருந்தால் முன்வினையின் காரணமாக வரும் துன்பங்கள் விரைவில் குறைய ஆரம்பித்துவிடும். இப்பொழுது புதிதாக துன்பம் கொடுக்காமல் விழிப்போடு நான் செயல்களை செய்வதினால் மேல் பதிவு, சூப்பர் இம்போசிஷன், அதன் காரணமாக முன் வினையின் வீரியம், அந்த துன்பத்தின் வீரியம் குறைய ஆரம்பித்துவிடும். விரைவில் அவர்களும் மனம் மாறி ஒத்து உதவி ஆனந்தமாக வாழ ஆரம்பித்து விடுவார்கள். இந்த இரண்டு செயல்களும் வேகமாக சிறப்பாக வேலை செய்ய வேண்டும் என்றால் தினசரி புண்ணிய செயல்களை நாம் கூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். கொண்டு வந்த கர்மாவை தொண்டு செய்து போக்க முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம் அதற்கே வேதாத்ரியம் வாயேஜ். வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.